2024-25 ஆண்டிற்கான மத்திய நிதிநிலை அறிக்கை, அதுவும் இடைக்கால அறிக்கை வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. தொழில் வணிகத்துறையை பொறுத்த மட்டும் இன்றைய பட்ஜெட்டில் நாங்கள் எதிர்பார்த்த எந்த அம்சங்களும் இடம்பெறலை, ஏமாற்றங்கிறத வந்து இந்த தருணத்தில் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிட்டோம். அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒரே வரியில் சொல்லிட்டாங்க, there is no changes in direct and indirect taxes in this budget அப்படின்ட்டாங்க. இன்றைக்கு டைரக்ட் டேக்ஸஸில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 10 ஆண்டுகளுக்கு முன்பு வருமான வரி செலுத்தியவர்களை காட்டிலும் 2.4 மடங்கு கூடுதலாக இருக்குங்கிறத அவங்க பட்ஜெட்லேயே ஒத்துக்கிறாங்க. இன்றைக்கு 8.5 கோடி பேர் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை இன்னொரு வழியில் சொல்லணும் அப்படின்னா, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களோ மாத சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கவங்களோ அவங்க வருமானத்தில் வந்து 37% பேர் வரி கட்டுறாங்க. அந்த சீலிங்க்கு மேலே இருக்குன்னு. மிச்ச பேரும் வந்து சீலிங்குள்ளே வேணால் இருக்கலாம். அந்தளவுக்கு இன்றைக்கு வந்து டைரக்ட் டேக்ஸஸில் வந்து வருமானம் வந்து ரொம்ப அரசுக்கு அதிகமாக வருதுங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அதோட டேக்ஸ் ஸ்லாபை வந்து குறைச்சிருக்கலாம் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. அதே மாதிரி மறைமுக வரிகளில் ஜிஎஸ்டி, மற்ற எக்ஸைஸு, இம்போர்ட் டியூட்டி இதை பொறுத்து 10 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது மொத்தத்துக்குமே வந்து ஒரு 85,000 கோடி ஒரு மாதத்துக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கு ஜிஎஸ்டியில் மட்டும் வந்து 1,80,000 கோடி ஒரு மாதத்துக்கு வருமானம் வருது. அவங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாகவே ரொம்ப ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அவங்களும் ஒத்துக்குருவாங்க. இவ்வளவு வரி வரக்கூடியப்ப டேக்ஸ் ஸ்லாப் வந்து ஒரு அத்தியாவசிய பொருட்களுக்கு மற்றதுக்கெல்லாம் குறைக்கலாம். அது குறைக்கலை அப்படிங்கிறது தான். குறைக்கலைங்கிற மட்டும் இல்லை, இன்றைக்கு ட்ரேட் பாடி சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை வந்து இன்னைக்கு கேட்குறதுக்கே கூட ஆள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப இன்டைரக்ட் டேக்ஸஸில் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. அது போக பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு பெட்ரோல் டீசலில் வந்து 60% வந்து டேக்ஸாகவே போய்கிட்டு இருக்குங்கிறாங்க. பெட்ரோல் டீசல் விலைகள் குறைக்கப்படணும் அப்படிங்கிறது பல மாதங்களாக இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. அதை பற்றி எந்த அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டில் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். அதே மாதிரி டோல்கேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கு 15 ஆண்டுகள் ஆனாலும் எல்லாத்துலேயும் டோல் வசூல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் 12% அந்த டோல் ஃபீயை வந்து வேறு கூட்டிக்கிட்டே போகிறாங்க. இன்றைக்கு இந்தியாவில் பார்த்தோம்னா ஒரு 600க்கும் அதிகமான டோல்கள் இருக்குது. அந்த டோலில் வந்து படிப்படியாக குறைக்கப்படும் அப்படிங்கிறது வந்து நிதின் கட்கரி மாண்புமிகு சாலை போக்குவரத்து அமைச்சர் வந்து சில மாதங்களுக்கு முன்பாகவே பார்லிமெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்க. அது சம்பந்தமான எந்த அறிவிப்புமே இல்லை. மற்றபடி நிறைய பெரிய நகரங்களுக்கு மெட்ரோ திட்டம் விரிவுபடுத்தப்படும் சொல்கிறது, 440,000 ட்ரெயின் பெட்டியில் வந்து ரயில் பெட்டியில் வந்து வந்தே பாரத் ஸ்டாண்டர்டுக்கு வந்து தரம் உயர்த்தப்படுங்கிறது. அடுத்த 5 ஆண்டுகளில் 2 கோடி ஏழை மக்களுக்கு வீடு கட்டித்தரப்படும் சொல்கிறது. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு திட்டங்களாக இருந்தால் கூட அறிவிக்கப்பட்ட எந்த திட்டங்களுமே வந்து பல ஆண்டுகளாக எந்த திட்டமுமே வந்து இப்போது வரைக்கும் செய்யப்படலைங்கிறது தான் இதில் வேதனை. Madurai யை பொறுத்த மட்டும் மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகத்திலேருந்து Madurai விமான நிலைய விரிவாக்கம் சொல்லியிருந்தாங்க. அதில் எந்த பணிகளுமே நடக்கலை. அதே மாதிரி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்திலேருந்து Madurai எய்ம்ஸுக்கு வந்து ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. 27/1/2019 5 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. மாண்புமிகு பாரத பிரதமர் Madurai யில் வந்து அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க எய்ம்ஸுக்கு. அதுலேயும் இன்னும் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்க காணோம். அதே மாதிரி Madurai க்கு மெட்ரோ ரயில் திட்டம் அறிவிக்கப்பட்டது, அதுவும் வரல. அதே மாதிரி பஸ் போர்ட் மத்திய சாலை தரைவழி போக்குவரத்து அமைச்சகத்திலேருந்து Madurai க்கு பஸ் போர்ட் அறிவிக்கப்பட்டது, அதை பற்றியும் எதுவுமே இது இல்லை. மத்திய கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து நைப்பர் திட்டம் வந்து Madurai க்கு அறிவிக்கப்பட்டது, National Institute of Pharmaceutical Education and Research. அதுவும் வந்து எந்த வேலையுமே நடக்கலை. இப்படி அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எந்த திட்டங்களுமே இன்னும் எதுவுமே டேக் ஆஃப் ஆகலை, எல்லாம் அப்படி இப்படி இருக்குது. இதெல்லாம் சீக்கிரமாக செஞ்சு தரணும். இதற்கான நிதி ஒதுக்கீடும் இந்த பட்ஜெட்டில் எதுவும் இல்லை. அப்படிங்கிறப்ப இது முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்றமான பட்ஜெட்.